அன்பார்ந்த மக்களே, சேலம் சாரதா கல்லூரி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் படையப்பா நகரில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அருகாமையில் அற்புதமான கிழக்கு திசை பார்த்து ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. இங்கே அக்கம் பக்கம் மார்க்கெட் ரேட் விசாரித்த வகையில் ஆறாயிரம் ரூபா போயிட்டுருக்கு. இது சூழ்நிலை காரணமாக விற்கிறாங்க. நாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கின்றது. கிழக்கு திசை ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி, ஒரு சதுரடியின் விலை நாலாயிரம் ரூபா. விலை குறைய வாய்ப்பு இருக்கின்றது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி வாழ்வதற்கும் ஏற்ற இடம். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இது அமைய பெற்றிருக்கின்றது. பாருங்கள், உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த நிலம் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.